Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
Tamil விஸ்வாச வருஷம் தான். ஏன் உங்களுக்கு அடுத்த மாதம் கார்த்திகை மாதம் வரப்போகுது. இந்த கார்த்திகை மாதத்தோட பலன் தான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? கார்த்திகை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கார்த்திகை பெண்கள் சொல்கிறோம். அது சரவண பொய்கையில் உதித்த முருகனை குறிக்கக்கூடிய மாதமாக இருக்குது. முருகன் வழிபாடு செய்யக்கூடிய மாதமாக இருக்குது. ரெண்டாவது கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஐயப்பனுக்கு உகந்த மாதமாக இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்க, முருகன் கோயிலுக்கு போகிறவங்க இந்த கார்த்திகை மாதத்தில் வழிபாடு பண்ணால் சிறப்பாக இருக்கும் சொல்லிட்டு ஐதீகம் சொல்லுது. அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். சரி, இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தகவல் சொல்லியிருக்காரு. சப்தமி திதி சொல்லியிருக்காரு அவரு. அதுக்கப்புறம் நட்சத்திரம் பூச நட்சத்திரம் சொல்லியிருக்காரு. பூச நட்சத்திரத்துக்கு அதிபதியாவது சனி. ஓகேவா? அப்போ லக்னம் என்ன வருது உங்களுக்கு? சப்தமி திதி எப்படி கண்டுபிடிச்சிங்க? புதுசா யாரும் சொல்ல முடியுமா? இந்த சப்தமி திதி எப்படி கண்டுபிடிச்சிங்க? அவர் சொன்னார் ஜாதகத்தில் எப்படி கண்டுபிடிக்கிறது தெரியுதா உங்களுக்கு? இந்த திதி சப்தமிங்கிறது ஏழாவது நாள், பௌர்ணமிக்கு பிறகு ஏழாவது நாள். திதியை விட்டுருக்கேன், ஏழு நாள் வச்சுக்கேன். எப்படி இங்கே பௌர்ணமி இருக்குமா? இங்கே சூரியன் இருக்காரா? சந்திரன் அஸ்வினியில் இருக்கும் போது, மேஷ ராசியில் இருக்கும் போது பௌர்ணமி வந்துச்சு. இப்போ பௌர்ணமியிலிருந்து இப்போ ரெண்டு நாள் வருதா? ரெண்டு ரெண்டு நாலு ஆறு ஏழு. அப்போ என்ன ஆச்சு உங்களுக்கு? ரிஷபத்தில் ரெண்டு, மிதுனத்தில் ரெண்டு, இப்போ கடகத்தில் ஒன்று, ஏழாவது நாள் அல்லது ஏழாவது தேதி. இன்னைக்கு வந்து பௌர்ணமியிலிருந்து ஏழாவது நாள் ஓடிட்டு இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். புரிஞ்சு போச்சா உங்களுக்கு? சரி, இது வளர்புரியா தேய்பிரியான்னு சொன்னார் அவர். ஜாதகத்தில் எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ சூரியன் சந்திரன் நோக்கி போகுதா, சந்திரன் சூரியன் நோக்கி வருதா? சந்திரன் எங்க இருக்கிறார்? இப்ப பூச நட்சத்திரம் சொல்லியிருக்காரு. அப்ப இங்க வந்து என்ன ஆகும்? சூரியனுடைய சந்திரன் சேரக்கூடிய காலகட்டம் என்ன? அமாவாசை திதி அல்லவா? இப்ப என்ன ஆகுது? இது வரைக்கும் வளர்பறையும், இதுல இருந்து தேய்பிறையும் வருது. ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே நீங்க வந்து அது வளர்புறையா தேய்பிறையா, எத்தனாவது திதி நடக்குது அப்ராக்சிமேட்டா இப்போ கரெக்டா சொல்ல முடியும், என்ன திதி நடக்குது அப்படிங்கிறத உங்களால சொல்ல முடியும். அது சொன்னாதான் ஜோசியர் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஃபிங்கர் டிப்ல இன்னைக்கு என்ன நட்சத்திரம் ஓடுது, என்ன பாதம் ஓடுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அதை வச்சு என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு நீங்க கண்டுபிடிச்சிக்கலாம். ஒரு கொஞ்சம் இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் தான், ஜோதிடமே எக்ஸ்பீரியன்ஸ் தான், இது கண்டுபிடிச்சிக்கணும். ஓகே, இப்போ லக்னம் எப்படி வருது? இப்போ என்ன என்ன டைம் பாருங்க. டைம் என்ன? பதினொன்று. சூரிய உதயம் இங்கே இருக்குது இல்லையா? அப்போ ஆறு எட்டு பத்து பன்னெண்டு வரைக்கும் தான் லக்னம். லக்னம் இங்கே போட்டுக்கலாமா? இது மனசுக்குள்ளேயே போட்டுக்கணும். நீங்க மனசுக்குள்ளேயே போட்டுக்கணும். ஒரு கேள்வி கேட்குறாரு, வந்து பைக்கில் போயிட்டு இருக்கிறீங்க, காரில் போயிட்டு இருக்கிறீங்க, டிராவல் பண்ணிட்டு இருக்கிறீங்க, வாங்க அப்படிங்கும் போது உங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா எந்த லக்கணம் ஓடுதுன்னு கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அடுத்த ரெண்டு மூணு நேரத்துக்கு அவன் கேட்கற கேள்விக்கு அப்படியே நீங்க டிராவல்லையே பதில் சொல்ல முடியும் உங்களால்.
நல்லா ஜோதிடம் அப்படித்தானே என்ன நடக்குதுன்னா இப்படி வாக்குப்படிதான் உங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. நீங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சாமியார் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்க, நீங்க பெரிய சாமியார் ஆயிருவீங்க, விஐபி சாமியார் ஆயிருவீங்க, ஒண்ணுமே கிடையாது, சர்வ சாதாரணமான விஷயம். சரி, இப்போ லக்னம், லக்னாதிபதி குரு இந்த லக்னத்துக்கு எட்டுல இருக்கார். லக்னத்துக்கு இங்க எட்டுல இருக்கார். எப்படி இருக்கார் அவரு? பவர்ஃபுல்லா இருக்கார். அந்த சந்திரன் இருக்கார் அங்க, பூச நட்சத்திரம், அது சனியுடைய நட்சத்திரம் இல்லையா? சனியுடைய நட்சத்திரம். அப்ப பூச நட்சத்திரம் சந்திரன் எப்படி இருக்காரு? அவரும் பவரா இருக்காரு. குரு எப்படி இருக்காரு? பவரா இருக்கிறாங்க. லக்னம் என்ன? தனுசு லக்னம். இந்த லக்னாதிபதி யாரு? லக்னாதிபதி குரு. லக்னத்துக்கு நாலாம் வீட்டுக்கு குரு அங்க இருக்கிறாரு. எங்க இருக்காரு? எட்டுல இருக்கார். இப்போ நம்ம அந்த குரு லக்னாதிபதி குரு, அந்த பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி, இது ரெண்டை பத்தி பேசலாம். அதுக்கு முன்னாடி இப்போ ஒரு கேள்வி கேட்கறான்னு வச்சுக்க, போறா ஒருத்தர் லைன்ல இருக்கிறீங்க, ஒரு ஒரு கேள்வி கேட்கறாரு. அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறேன்ப்பா. ஒரு சின்ன கேள்வி என்ன அப்படிங்கிறாரு. என்ன கேள்வி கேட்பார் அவர்? நம்மகிட்ட என்ன கேள்வி கேட்க போறாருன்னு நீங்க தெரியும். கோச்சாரம் தெரிஞ்சு போச்சுல்ல, கிரகங்கள் எங்க இருக்குன்னு தெரிஞ்சு போச்சுல்ல உங்களுக்கு. லக்னாதிபதி எங்க இருக்காரு? எட்டுல இருக்காரு இல்லையா? அந்த சனியுடைய நட்சத்திரம், சனியுடைய சாரத்தை சந்திரன் இருக்கார் இல்லையா? மனோகாரகன் சந்திரன் இருக்கார் இல்லையா? அவர் எதை பத்தி கேட்க போறாரு? ஓய் கேட்பாரு. அப்புறம் வேற ராஜேந்திரன், ராஜேந்திரா தடை கர்மா தொழில், ஆ ரைட். அப்புறம் சரி, இப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த எட்டாம் பாவத்தை பத்தி மனசு வச்சு, எட்டாம் பாவம் என்ன? சனி, ரைட், தொழில். குரு யாரு? வந்து ஒரு கிரகம். இப்போ குரு சனி, இது பேர் குரு சாண்டால யோகம். வேற என்ன சொல்லுவீங்க? குரு சாண்டால யோகம், ரைட், ஓகே. இதுக்கு மேல வேற என்ன சொல்ல முடியும்? குரு சாண்டால யோகம் நன்மை திரும்ப தீமை தருமா? இது வேற எப்படி சொல்லுங்க? குருங்கிறது என்ன உங்களுக்கு? ஆக்கப்பூர்வமான கிரகம் இல்லையா? சனிங்கிறது தானே கர்மா சொன்னாரு இல்லையா? செயல்பாட்டுக்குரிய கிரகம். அப்ப தர்மத்தை செய்யக்கூடிய குருவா? இப்ப சனி சேர்றாரா? சனி கர்மாவா? தர்ம கர்மாதிபதியான்னு சொல்லக்கூடாது. சாராவளி எப்படித்தான் சொல்லுது? குரு சனி சேர்க்கை என்பது தர்ம கர்மாதிபதி யோகம் சொல்லுது. குரு சண்டாள யோகம் அப்புறம் இது தர்ம கர்மாதிபதி யோகம். குரு சனியை ஒரு ஜாதகத்துல சேர்ந்திருந்தாலும், குருவை சனி பார்த்தாலும், சனியை குருவை பார்த்தாலும் அவங்க எப்படி இருப்பாங்க? அதுக்குள்ள போகணும், அப்புறம் பேசிக்கலாம் விரிவா. இங்க வந்துடல, டைம் ஆகிட்டே இருக்கு. இப்போ ஒரு ஜாதகத்துல குரு சனி பார்த்தாலும், குரு சனி சேர்க்கையா இருந்தாலும், குருவுக்கு கேந்திரத்துல சனி இருந்தாலும் அவர் பஞ்சாயத்து தலைவராக இருப்பார், அல்லது அவர் தலைமை பதவிக்கு வருவார். ஜன காலத்திலே அவர் அந்த ஊர்ல ஒரு விஐபி இருப்பார். குரு சனி சர்வசாதாரணமா நேருக்கு நேராக பார்த்துச்சு கேட்டீங்கன்னா அந்த துலாம் ரிஷபலக்கணக்காரங்களை தவிர உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் மினிஸ்டரா இருப்பார். சரி, அப்படி இருக்கட்டும். சரி, இப்போ ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ குரு இருக்கிறார். இப்போ குரு இப்போ லக்கணத்தை நம்ம என்ன கேட்க போறோம் விட்டுறோம். நம்ம ஜாதகத்துல என்ன கேட்க வந்திருக்கிறாரு அந்த பாயிண்ட் விட்டு வெளியே போகக்கூடாது. ஆ சுவாமிநாதன் உட்காரு. இவர் தான் கார்த்திகை மாசத்துக்கு அதிபதி, இவர் தான் இவர் தான் சுவாமிநாதன். புரிஞ்சுக்கிட்டீங்களா? சுவாமிநாதன் எப்படி சாமிநாதன் உங்க பேர் வச்சு தெரியுமா உங்களுக்கு? சாமிநாதன் யார் தெரியுமா உங்களுக்கு? சரி, ரைட். ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ என்ன என்ன கேள்வி கேட்பாரு? லக்னாதிபதி தனுசு லக்னக்காரன்.
இப்போ லக்னாதிபதி குரு எட்டுல இருக்கிறார், அந்த சனியோட சேர்ந்திருக்கிறார். அவர் என்ன கேள்வி கேட்பாருன்னா, அவர் வழக்கு சம்பந்தமான ஒரு கேள்வி கேட்க போறார். எட்டாம் இடம் அப்படிங்கிறது நீதிமன்றம். எட்டாம் இடங்கிறது நீதிமன்றம். எப்படி நீதிமன்றம் ஆச்சு? எட்டாம் இடம் ஆயுள் பாவம் அல்லவா? எட்டாம் இடம் கெட்ட பயிர் அவப்பயிர் உருவாக்கக்கூடிய கிரகம் அல்லவா? ஏன் இந்த இடத்துல நீதிமன்றம் ஆச்சு? சனி இருக்கார் இல்லையா? சனி யாரு? நீதிபதி. அப்ப அந்த தீர்ப்பு சொல்லக்கூடிய அந்த அந்த தீர்ப்பை சொல்லக்கூடிய சனி அந்த நீதியா இருப்பார், நீதிபதியா இருப்பார். அவர் எப்படி இருப்பாரு? நீதிபதி எப்படி இருப்பாரு? ஷார்ட் கோட் போட்டிருப்பார். ஓகே. ஆள் எப்படி இருப்பாரு? உருவத்துல ஹேண்டிகேப்டா இருப்பாரு. நீங்க இன்னைக்கு போய் பாக்குற ஜட்ஜு அவர் ஹேண்டிகேப்டா இருப்பார். ஹேண்டிகேப்டு ஜட்ஜ் இருக்கலாம், அதனால தப்பு. அவர் ஹேண்டிகேப் ஜட்ஜா இருப்பார். இப்ப என்ன பண்றாருன்னா, எட்டாம் பாவங்கிற நீதிமன்றம், அந்த லக்னாதிபதி குரு எட்டுல இருக்காரு. அந்த குருவை எட்டுல இருக்கிற காரணத்தினால அது நீதி சம்பந்தமாக அவரு கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்காரு. என்ன கேஸ் அவர் பேர்ல இருக்கும்? வணக்கம் சிவா. என்ன கேஸ் எப்ப சொல்லுங்க தம்பி, நீங்க சொன்னதா என்ன கேஸ் சிவா போற முடியும் சொன்னீங்களே, கர்மா சொன்னீங்களா? கர்மாவுக்கு அதிபதி யாரு? சனி. அவர் என்ன சனிக்கு எந்த என்ன அதிபதி? கர்மான தொழில் வச்சுக்கலாமா? சரி, ஓகே. அப்ப என்ன விஷயமா போறாரு? தொழில் ஜீவன ரீதியாக வழக்கை சந்திக்க போறாரு. புரிஞ்சு உங்களுக்கு? கேஸ் கேஸுக்கு போறாரு. அவர் கேட்கிறார் என்ன கேஸ்? அவர் நீங்க சொல்லணும், அவர்லாம் சொல்லக்கூடாது. என்ன விஷயமா? ஏங்க வேலை செய்யற இடத்துல கேஸ் போட்டாங்களா உங்களுக்கு? கேட்கணும். ஆமாங்க, அது விஷயமா போயிட்டு இருக்கிறேன். அவங்களுக்கு. சரி, இந்த கேஸ் ஜெயிக்குமா ஜெயிக்காதா, எப்ப தீரும், எப்ப ஃபைனல் ஆகும் அப்படிங்கிறாரு. இப்ப ஆறாம் பாவத்துக்கு போகணும். இந்த லக்கணத்துக்கு ஆறாம் பாவம் எது? தனுசு லக்கணத்துக்கு ஆறாம் பாவம் எது? ரிஷபம். ரிஷபத்துக்கு அதிபதி யாரு? சுக்கிரன். சரி, அது ஒரு பக்கம். இப்ப அந்த ஆறாம் பாவத்தை செவ்வாய் பாக்குறாரா? எங்க இருக்காரு? விருச்சிகத்துல செவ்வாய் பாக்குறாரா? செவ்வாய் பார்த்தா அந்த கேஸ் அவருக்கு வெற்றியே கொடுக்கும். அந்த சுக்கிரன் யாரோட சேர்ந்திருக்கிறாரு? சூரியன் சேர்ந்து. சூரியன் எப்படி இருக்கிறாரு? சூரியன் எப்படி இருக்கிறாரு? நிச்சயமா இருக்காரு. சூரியன் நிச்சயமான சார், நிச்சயமா நமக்கு சொல்றோம், நிச்சயமா இருக்காரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும். அப்ப என்ன அர்த்தம் உங்களை பொறுத்த வரைக்கும்? சுக்கிரன் சூரியன் நிச்சயமா இருக்கிற பட்சத்துல இந்த கேஸ் எப்ப தீர்வையாகும்னா என்ன சொல்லுவீங்க? கொஞ்சம் காலதாமதமாகும். சூரியன் பவர்ஃபுல்லா இருந்தா கூடிய சீக்கிரம் முடிஞ்சிடும். அப்ப எப்ப முடியும்? எத்தனை வருஷம் ஆகும்? இந்த கேஸ் போட்டு எத்தனை வருஷம் ஆகும்? சாதாரணமாக ஆகும். ஒரு சில கேஸ் உடனே முடியும், ஒரு சில கேஸ் லேட் ஆகும். சிவில் கேஸ் வந்து லேட் ஆகும். இது தொழில் ஜீவன ரீதியான கேஸ், லேபர் கேஸ் எப்போ முடியும்? இப்ப சூரியன் எங்க இருக்கிறாரோ அங்கிருந்து ஆறாம் பாவம், லக்னத்துக்கு ஆறாம் பாவம் எங்க இருக்குதோ அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாசம் கூட்டிக்கிட்டே போங்க. அது ஆறு மாசம் ஏழு மாசம் ஆகும். அடுத்த ஏழு மாத காலத்துக்குள்ளாக உனக்கு தீர்ப்பு வந்துடும். வேணாம், புரிஞ்சு போச்சா? சரி, யாருன்னே தெரியல, நான் பேசிட்டு இருக்கிறேன்.
ஒரு கிளைண்ட்டு இப்படி வந்தா இந்த ஜோதிடத்துல இதுவும் ஒரு பாவம். புரியுதா உங்களுக்கு? சரி, இப்போ நம்ம குருவும் சனியை பத்தி பேசலாம். சுருக்கமாக பேச சொல்லியிருக்கிறார். ஆளுக்கு இருபது நிமிஷம் டைம் கொடுத்துருக்காரு. ஒரு அஞ்சு நிமிஷம் சேர்த்து பேசிக்கிறாங்க, இருபத்தஞ்சு பேசிக்கலாம். சரி, ஏன்னா நம்ம பன்னெண்டு லக்கணத்துக்கு பலன் சொன்னா தான் எல்லாம் கேட்பாங்க. எல்லாம் அவங்க லக்கணத்தை அவங்க ஆர்வமாக கேட்டுட்டு இருப்பாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இவர் இதே வேலையாத்துவ மேஷத்தில் ஆரம்பிச்சு துலாத்துல நிப்பாட்டிக்கிறாரு அப்படி. அதனால கண்டிப்பா அதனால இப்ப நம்ம இதுல கூட பாக்குறவங்க கூட சார் பன்னெண்டு லக்கணத்துக்கு சொன்னா தான் அவன் எல்லாமே ஆர்வம் பார்ப்போம். இல்லைனாக்கா அந்த ஆறு லக்கணக்காரங்க பார்த்துட்டு கட் பண்ணி. சரி, ஓகே. இப்போ தனுசு லக்கணமா இருக்கிறாங்க. இந்த தனுசு லக்கணத்துக்கு குருவும் சனியை சேர்ந்து இருந்தா என்ன பலன்? தனுசு லக்கணத்துக்கு யாரு? லக்னாதிபதி குரு. சனி யாரு? தனஸ்தானதியா வச்சுக்கலாம், விரியஸ்தானாதிபதியா வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஜாதகத்துல சார் பொது பலன் சொல்லியாச்சு, குரு சனி சேர்க்கையா இருந்தாலும் கண்டிப்பா வாழ்க்கையில ஜெயிச்சிருவான். பெரிய ஆளு, விஐபி, பஞ்சாயத்து தலைவர், கவுன்சிலரு, மந்திரி, மினிஸ்டர் எல்லாமே அவர் தான். இப்போ ஜாதகத்துல குரு சனி பார்த்தாலும் சனியை குரு பார்த்தாலும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆள் தான், விஐபி தான். டேர்ன் அவுட்ல நீட்டாக இருப்பீங்க, சட்டை பேண்ட் போட்டிருப்பீங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருப்பீங்க, பவுடர் அடிச்சுக்குவீங்க, எல்லாம் பண்ணிக்குவீங்க. அப்போ குரு சனி சேர்க்கையாக உள்ளவங்க உயர் பதவி அடையிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குன்னு. இப்போ தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி குரு, அவர் குரு சனி சேர்ந்து எங்க இருந்தாலும் சரி, தனுசு லக்னத்துக்கு குரு சனி சேர்ந்தா என்ன ஆகும்? அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இயற்கையிலே தர்ம கர்மாதிபதி யோகம் கிடைச்சி போயிடும். ஜீவனத்துக்கு பங்கம் கிடையாது. வேலை பார்த்துட்டே இருப்பாரு. வேலை எப்படி பார்ப்பாரு? அறம் சார்ந்த தொழிலா இருப்பாரு, நேர்மையா இருப்பாரு அவர். இது ஃபாஸ்ட், அது அறம். இது ஸ்லோ, அது நீதி. புரியுதா உங்களுக்கு? கொஞ்சம் காலதாமதமானாலும் காரியமானது வெற்றி கிடைக்கும். அவர் அறம் சார்ந்த தொழிலை செய்வாரு. தொழிலை எக்காரணத்தை கொண்டு அவர் நீதிமன்றம் வரைக்கும் போவாத அவர் வேலை செய்யற வேலை. இப்ப குரு வந்து புத்திரக்காரகன், சனி வந்து கர்மக்காரகன் அவர் சொன்ன மாதிரி. அப்ப குருவும் சனி சேர்ந்தா புத்திர பாக்கி கொஞ்சம் லேட் ஆகும். ஒரு கெடுதல் பாயிண்ட் இருக்குது அந்த இடத்துல. கெடுதல்னு சொல்ல முடியாது. மற்ற கிரகங்களை பார்த்தாகணும். ஐந்தாம் வீட்டு கருவியை பார்க்கணும், ஐந்தாம் வீட்டை பார்க்குற கிரகங்களை பார்க்கணும், குருவை பார்க்கணும். அந்த குரு வந்து சூரியனுடைய சாரத்துல இருக்கார், ராகுனுடைய சாரத்துல இருக்காருன்னு பார்க்கணும். இது கொஞ்சம் புத்திர தோஷத்தை உருவாக்கி கொடுக்கிற கிரகம். குரு சண்டாள யோகம் காலதாமதமத்த புத்திரர்களையோ காலதாமதமான புத்திரர்களையோ அல்லது புத்திர பாக்கியத்தை கொஞ்சம் குறைக்கவோ வாய்ப்பு இருக்கு. அதை மற்றது பார்த்துக்கலாம். சரி, தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவர் அறம் சார்ந்த தொழிலை செய்வாரு. சரி, அறம் சார்ந்த தொழில்னா அவருக்கு எங்க வேலை கிடைக்கும்? எந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை கிடைக்கும்? கவர்மெண்ட் வேலைக்கு போறாரு. சரி, பேங்க் சொல்றேன், பேங்க் ஒரு பாயிண்ட் வந்துட்டாரப்ப. சரி, ஓகே, கோயில வேலை பார்க்க. அப்புறம் சார் அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். குரு சனி சேர்க்கையா இருக்கிற பட்சத்துல பேங்க்ல வேலை செய்வாரு. பேங்க்ல என்ன வேலை செய்வாரு? பணையம். குரு சனி சேர்ந்துருக்கிறதுனாலயா? சரி, குரு சனி சேர்க்கையா இருக்கிற காரணத்துல அவர் என்ன சொல்றாரு? பேங்க் மேனேஜரா இருப்பார். நான் சொல்றேன், அவர் சப்ஸ்டாஃபா இருப்பார். அவரு சப்ஸ்டாஃபா தான் இருப்பார். அவர் அடிப்படையில் தான் மேலே மேனேஜர் ஆவார். மேனேஜர் ஆக முடியாது, மேனேஜரா பார்ப்பார், பேங்க் வேலை பார்ப்பார், அவர் சப்ஸ்டாஃபா இருப்பார். ஓகேவா? சரி, ஓகே. கோயில சொல்ற நிர்வாகி சப்ஸ்டாஃப்னா என்னன்னு தெரியுதா உங்களுக்கு?
ஆ உதவியாளர் நாகரிகமா சொல்லணும், இதுதான் சப்ஸ்டாப் தான் கரெக்ட், அதுக்கு மேலே போகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் சொன்ன மாதிரி கோயில் அறங்கால குழு தலைவராக இருப்பார், அல்லது ஒரு நிறுவனத்தில் பொருளாளராக இருப்பார். இந்த மாதிரி சமாச்சாரம் அவருக்கு. அப்போ ஒரு வேளை அப்படி வந்தாங்கனாக்கா அவங்களை இந்த வேலைக்கு ட்ரை பண்ணுங்க, வேலை கிடைக்கும். புரியுதா உங்களுக்கு? சரி, அப்புறம் நம்ம வந்து மகர லக்னத்துக்கு போயிடலாம். தனுசு முடிஞ்சு மகரத்துக்கு போயிடலாம். மகரத்துக்கு அதிபதியே சனி தான். அவருக்கு குரு விரையாதிபதியா இருக்கிறார் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும். இப்போ மகரத்துல சனி, மகர லக்னக்காரர்களுக்கு குரு சனி சேர்க்கையா இருந்தால் அவர் என்ன பண்ணலாம், என்ன தொழில் பண்ணலாம், எங்க இருக்கலாம், அவரு அந்த ஊர்ல இருக்கலாமா, வெளியூருக்கு போகலாமா? ஏன்னா இந்த ஜாதகத்துல மகர லக்னத்துக்கு பன்னெண்டாம் வீட்டுக்கு குருவா இருக்கிறார், சனி தொழில்காரனா இருக்கிறாரு. எங்க போய் தொழில் செய்வார் அவரு? வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம், அங்க எப்படி இருப்பாரு? செட்டில் ஆயிடுவாரு. மகர லக்னத்துக்கு ஏழாம் வீட்டுக்கு யாரு? சந்திரன். அந்த சந்திரன் எந்த ராசி? கடகராசி. கடகராசியில் இருக்கிற பூச நட்சத்திரம் ஓடிட்டு இருக்குது. பூச நட்சத்திரம் எதுக்கு சம்பந்தப்பட்ட நட்சத்திரம்? அதனுடைய காரகத்துவம் என்ன? அது ஆகாயம். கடகராசி ஜலராசி. ஓகே, ஜலராசியில பூச நட்சத்திரம் என்பது ஆகாயம் சம்பந்தப்பட்ட நட்சத்திரம். அவர் ஆகாயமா இருக்குமோ கடல் மார்க்கமாவ மகர லக்னக்காரர் குரு சனி சேர்க்கையா இருந்தா வெளிநாட்டுக்கு போவாரு, வெளிநாட்டிலே செட்டில் ஆயிடுவாரு. அப்ப மகர லக்னத்துக்கு நாலாம் வீட்டுக்கு யார்? செவ்வாய். அதை பார்த்து படிக்கிறதுக்கு போறாரா வேலைக்கு போறாராங்கிறது நீங்க பார்த்து சொல்லிக்கணும். ஓகேவா? அடுத்து கும்பத்துக்கு போயிடலாம். சீக்கிரம் சீக்கிரம் போயிடலாம். கும்ப லக்னத்துக்கு அதிபதி சனிதான். இந்த ஜாதகத்துல அந்த குரு பதினொன்றாம் வீட்டுக்கு அதிபதியா இருக்கிறாரு, சனி பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதியா இருக்காரு, லக்னாதிபதியா இருக்கிறார். இந்த ஜாதகத்துல லக்னாதிபதி சனி நீச்சமாயிட்டான்னு வச்சுக்க. எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு எழுபது அல்லது அறுபது இந்த மாதிரி பிறந்திருக்காருன்னு வச்சுக்க. அவருக்கு சனி நீச்சமாயிட்டார். இப்போ லக்னாதிபதி சனி நீச்சம் ஆயிட்டாரா எடுத்துக்கிறதா, அல்லது பன்னெண்டாம் வீட்டுக்கு சனி நீச்சம் ஆயிட்டான்னு எடுத்துக்கிறதா, அல்லது சனி ஏழு நட்சத்திரம் நீச்சமானாரே அந்த நட்சத்திராதிபதி வச்சு முடிவு எடுக்கிறதா, சனி நடுவா நல்லா வலுவா இருக்கிறாரா இல்லையா, அப்படி எப்படி கண்டுபிடிக்கிறோம்? அந்த சனி ஒருவேளை அஸ்வினியில் இருக்கிறாருன்னு வச்சுக்க. லக்னாதிபதி சனி நீச்சம் ஆயிட்டார், அவர் குரு சனியை பத்தி பேசணும். அஸ்வினியில் இருக்காரு, அஸ்வினி நட்சத்திரம் கேதுருடைய நட்சத்திரம். அது என்ன பண்ணுவாரு அவர்? என்ன பண்ணுவார்னா அவரை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி சரீர கோளாறு பிணிப்படைகளை இருக்கும். அந்த சனி பரணியில் இருக்கிறான்னு வச்சுக்க. பரணிக்கு சுக்கிரனா இருக்காரு, அவர் எங்க போய் வேலை பார்ப்பாரு? பணம் எங்கெல்லாம் என்றாங்களா, பணம் ஃபைனான்ஸ் மாதிரி சில்லறை காசு எங்கெல்லாம் வச்சிருக்காங்களோ அங்க போய் வேலை பார்ப்பார். அப்புறம் கார்த்திகை கிருத்திகையில் இருக்காரு வச்சுக்க, சூரியனுடைய சாரத்துல. இப்போ ஐப்பசி மாசம், இப்போ அவருக்கு வேலை போயிடும். சரி, அப்புறம் உடல் ரீதியான அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அவரை பொறுத்த வரைக்கும் கட்ட கரை சேர வரைக்கும் பாடுபட்டுக்கிட்டே இருப்பாரு. கும்பலகணக்காரர்களுக்கு குரு சனி சேர்க்கை என்பது அதாவது உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுக்காது. இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பார்த்தான்னு கேட்டீங்கன்னாக்கா பன்னெண்டு மணி நேரம் சம்பளம் தான் வாங்குவாரு. தம்பி உட்காருங்க, கையெழுத்து போடும், கையெழுத்து போடும்.
புரிஞ்சு போச்சா? ஹெல்த் வைஸ் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும், ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் இருக்கும். அடுத்து மீனத்துக்கு போயிடலாம். மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ மீன லக்னத்துக்கு அதிபதி குரு, அவருக்கு லாபாதிபதி சனி, விரையாதிபதி சனியா இருக்கிறார். பத்தாம் வீட்டுக்கு அதிபதி குருவா இருக்கார். இப்போ ஒரு ஜாதகத்துல வந்து அப்ப அந்த குரு ஒரு லக்னத்துக்கு பத்தாம் பாவத்துல அல்லது ராசிக்கு பத்தாம் பாவத்துல வந்தா என்ன பண்ணுவாரு? யாரா சொல்லுங்க பார்க்கலாம். யாராதான் எந்த ஜாதகமா தான் இருக்கு, எந்த லக்னமா இருக்கு, அந்த லக்னத்துக்கு அல்லது ராசிக்கு லக்னத்துக்கு பத்துல வந்தா என்ன பண்ணுவாரு, ராசிக்கு பத்துல வந்தா என்ன பண்ணுவார்? இதை ரெண்டு வார்த்தை சொல்லுங்க. தம்பி லட்சுமணன் எங்கப்பா போன நீ? ஏய் நான் இங்க உட்காந்துருக்க ஆளை காணோம். எது சொல்றீங்க? குரு சொல்றீங்களா சனி சொல்றீங்க? நான் குரு சொல்றீங்க. நான் ராசிக்கா லக்னத்துக்கா? லக்னத்துக்கு குரு என்ன சொல்றாரு? தொழில் மாற்றம் வருதுங்கிறார். தொழில் லக்னத்துக்கு, அதாவது வேற தொழில் தெரியாது. அவருக்கு என்ன சொல்லுவீங்க? நான் பட்டணம் வச்சிருக்கிறேங்க, நான் மெக்கானிக்கா இருக்கிறேங்க, எனக்கு அது மட்டும் தாங்க தெரியும். திருப்பூர்காரர் சொல்றேன் மில்லு வச்சிருக்கிறேங்க, டையிங் தான் வச்சிருக்கிறேங்க, வேற எதுவும் தெரியாதுங்க. கோயம்புத்தூர்காரர் சொல்றேன் நான் ஃபவுண்டரி வச்சிருக்கிறேங்க, நான் தொழில் எனக்கு எதுவும் தெரியாதுங்க, வேற என்ன தொழில் பண்றது சார்? எனக்கு தெரியாதுங்க, வேற என்னங்க போட்டு சரி மாற்ற சொல்லிட்டீங்க கரெக்டுங்க, எனக்கு வேற தொழில் தெரியல, நான் என்ன போட்டோம், நான் தான் செஞ்சாகணும் சார். பாருங்க, லக்னத்துக்கு பத்துல குரு வந்தால் உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ஜீவன ரீதியாக ப்ரொமோஷன் கிடைக்கும். ப்ரொமோஷன்னா இன்னொரு பிரான்ச் போடுவார், புரியுதா உங்களுக்கு? அப்ப என்ன அர்த்தம்னா இந்த வேலையை கொஞ்சம் கவனிக்கிறது சிரமமா இருக்கும். இன்னொரு அலுவலகத்தை பார்ப்பாரு, அவர் ரெண்டு கேப்பையும் பார்த்துட்டு இருப்பார். இது லக்கணத்து. ராசிக்கே பத்துல வந்தா எம்ப்ளாயா இருக்காரு, என்ன பண்ணுவாரு? ஒரு வேலையில் இருக்கிறார் சார், அவர் என்ன ஆகும்? டிஸ்மிஸ். அவர் வேலையில இருந்தா என்ன பண்ணுவாரு? சஸ்பெண்ட் பண்ணிடுவார். சரி, ராசிக்கு பத்துல ஒரு வியாபாரிக்கு வருது, இந்த வியாபாரி அவர் பார்க்க முடியாது, அது போல சுபகாரியம் பண்ண சொல்லுவாரு. அவங்க வீட்டுல கல்யாணமோ கட்டடமோ வேலை இருக்கும், இந்த வேலையை கவனிக்க மாட்டாரு. இந்த ஒரு வருஷத்துக்கு இந்த மளிகை கடை காலி ஆகி போயிடும், அதுக்கப்புறம் மறுபடியும் புதுசா வைப்பாரு. அப்படி வந்து என்ன பண்ணும்? இடம் மாற்றம் பண்ணி வைங்க. எனக்கு வேற தொழில் தெரியாதுங்கிறாரு சார். ஆறு மாசத்துக்கு அப்புறம் தான் இருக்குங்க, கோயில் கோயிலா போயிட்டு வாங்க, டைம் பாஸ் பண்ணுங்க, இருக்கிற காசு செலவு பண்ணுங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா அவர் அந்த கவலையை மறந்துடுவார். ஏய் கவலையை மறந்துடுவார். சும்மா வீட்டுல டென்ஷன் ஆயிடுவார்ல, கடன் தான் என்ன பண்ணுவீங்க? புரியுதா உங்களுக்கு? லக்கணத்துக்கு பத்துல ப்ரொமோஷன் கொடுப்பாரு, ராசிக்கு பத்துல வேலையை காலி பண்ணிடுவாரு. புரிஞ்சு போச்சா? தான் உங்களுக்கு மற்ற எல்லா லக்கணத்துக்கும் அதே தான் மெயின் பாயிண்ட். அப்போ இந்த குரு சனி சேர்க்கையா இருக்க அவங்கள பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொஞ்சம் குறைவாக கொடுப்பார். சரி, இப்போ மீனத்தை பொறுத்த வரைக்கும் பண்ணியே சொன்னோம். மீன லக்கணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் வீட்டுக்கு அதிபதியும் குரு, பத்தாம் வீட்டுக்கு அதிபதியும் குருவா இருக்காரு, பதினொன்றாம் வீட்டுக்கு அதிபதி சனியா இருக்காரு, பன்னெண்டாம் வீட்டுக்கு சனியா இருக்காரு. தொழில் சேவரா இருந்தா அந்த குரு சனி சேர்க்கையா உள்ளவங்க மாத்திக்கிட்டே இருப்பாங்க, வேற தொழிலுக்கு போயிடுவாங்க, சைட் பை சைட் செஞ்சுட்டே இருப்பாங்க, ரெண்டு வேலை வச்சிருப்பாங்க, இந்த வேலை விட்டோம்னா அந்த வேலையை பார்ப்பாங்க, ரெண்டு வேலைக்கு போயிட்டே பிஸ்னஸ் பண்ணுவாங்க.
புரியுதா உங்களுக்கு? அவங்க அதிகபட்சமாக ஃபைனான்சியலாக இருப்பாங்க, பணம் கையில் காசு ஃபைனான்சியலாக இருப்பாங்க. அந்த செவ்வாய் பார்த்தா அவருக்கு வந்து லேண்ட்லார்டாக இருப்பாங்க, விவசாயம் சார்படி தொழில் பார்ப்பாங்க, அல்லது ஆசிரியராக இருப்பாங்க, அல்லது ப்ரொஃபஸராக இருப்பாங்க. நீங்கள் சொல்றது கரெக்டா? ஆமாம், அது குரு சனி பார்வையாக இருந்தால் கண்டிப்பாக ஜோசியர் தான். வாக்குப்படி தான் ஃபுல்லாக இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். நீங்கள் தான் நிரந்தர ஜோசியர் மாற்றம். நீங்கள் வந்து ஜாதகம் கேட்காமலே நீங்கள் பார்த்தே இருக்கலாம், கேட்காமையே அவர் சொல்லலாம், ஜாதகம் படிக்காமையே சொல்லலாம், பார்க்காமே சொல்லலாம். புரியுதா உங்களுக்கு? அவர் சொல்றது எல்லாமே சக்சஸ் தான். கொடு கொடுக்க கொடு கொடு நல்ல காலம் பிறக்குதுன்னா ஓகே தான், நல்ல காலம் நிச்சயம் பிறந்துடும். சரி, அதுக்கப்புறம் பார்த்த மாட்டீங்கன்னாக்கா மேஷ லக்னத்துக்கு வந்துடலாம். மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய், குரு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி, சனி வந்து பத்தாம் வீட்டுக்கு. இங்கதான் தர்ம கர்மாதிபதி யோகம். குரு சனி சேர்க்கையா இருந்தா மேஷ லக்னக்காரங்களுக்கு தொழில் ஜீவன ரீதியாகவும் ஹெல்த் வைஸும் அவங்கள பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாற்றம். குரு சனி சேர்க்கை என்பது கொஞ்சம் முரண்பாடான கருத்து உள்ளவங்களா இருப்பாங்க, தொழில கரெக்டா இருப்பாங்க. அவன் தொழில் கரெக்டா இருக்கிறவங்க பேசதான் செய்வான், அவன் பத்து பைசா ஜாஸ்திக்காக தான் செய்வான், கொடுத்தா அவனுக்கு நல்ல வேலை வேணும். தொழில கரெக்டாக இருக்கும், சின்சியரா இருக்கும். பத்து நாள் ஆகும் சார், எனக்கு உடனே வேணும், முடியாது, எடுத்துட்டு போ, எனக்கு காசு இல்லைனாலும் பரவாயில்ல. அவர் என்ன சொல்லுவாரு, என்னால முடியாது, கொண்டு போனால் கொண்டு போய். அவர்கிட்ட பொறுமையா இருக்கணும். தொழில் ஜீவனத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கர்மா சனி அவர் சொன்ன மாதிரி அந்த தொழில் ஜீவனத்தை பொறுத்த வரைக்கும் இருக்குது. அவரை பொறுத்த வரைக்கும் அந்த தர்ம அறத்தின் சார்பாக நல்ல சின்சியரா பர்ஃபெக்டா தொழில் செஞ்சு கொடுப்பாரு. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் கேட்கற காசு கொடுக்கணும். அப்படி கேட்கற காசு கொடுக்கலன்னு கேட்டீங்கன்னாக்கா நீங்க அவர் கேட்ட காசை எப்படி குறைச்சி கொடுக்குறீங்களோ, அந்த ஒரு நூறு ரூபா கேட்கறாரு, நீங்க எழுபது ரூபா கொடுக்குறீங்க, அவ்வளவுதான் அவனை கன்வின்ஸ் பண்ணி கொடுக்குறீங்க. அந்த முப்பது ரூபாய் நீங்க வீட்டுக்கு போறதுக்குள்ள செலவாயிரும், கண்டமணி செலவாயிரும். இதுதான் அவர் பரவாயில்ல பாரு, மாட்டிக்குவீங்க, பேசாம அவருக்கே கொடுத்துக்கலாம் மாட்டிருக்கு நினைப்போமா, நினைக்க மாட்டோமா? அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு, அப்புறம் சொல்லலாம். சரி, ரிஷபத்துக்கு போயிடலாம். இப்ப ரிஷப லக்னக்காரங்க இருக்கிறாங்க. அவர் அதிபதி சுக்கிரன். முன்னே சொல்லியிருக்கிறோம், ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், அதனால வசதியான ஆளியா, பொருளாதார ரீதியாக கஷ்டம் அவருக்கு வராது அப்படிங்கிறது எப்படி சொல்லணும்? ரிஷப லக்னக்காரங்களுக்கு சுக்கிரன் எங்க இருந்தா நல்லா இருக்கும். சரி, ஒரு பொதுவாகவே எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் அது ஓரளவு வசதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் கொஞ்சம் கரெக்டாக, அதாவது காசு இருக்க இருக்க செலவா செலவா பணம் வந்துட்டே இருந்தா அந்த சுக்கிரன் எங்க இருக்கணும்? ரெண்டாம் வீட்டில் இருக்கணும். அப்புறம் எந்த லக்னத்துக்கு ரெண்டாம் வீடா? சரி, பதினொன்னு, ஓகே. அப்புறம் யாராவது தெரியுமா உங்களுக்கு? சார், எந்த ஒரு ஜாதகமா இருந்தாலும் அந்த சுக்கிரன் அந்த லக்னத்துக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதுல இருந்தா நீங்க பெரிய ஆளு, பணக்காரன், முடிஞ்சு போச்சு. ஏன் சும்மா எதுக்கு பேசிட்டு கிடக்குறீங்க? நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க, அவ்வளவுதான். பணம் தான் சார் பிரமாதம், பணம் தானே பொருளாதாரம் உங்களுக்கு, வேற என்ன வேணும் உங்களுக்கு? இந்த ஊர்ல பொழைக்கணும்னா உங்களுக்கு பொருளாதாரம் வேணும். ஒரு நாள் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறார் உங்கள்கிட்ட சொன்னாரா? ஆ, கேட்டு பாருங்க. ஆ சொல்லுவார் அவரு. அவருக்கு ஒன்று அஞ்சு ஒன்பது சுக்கிரன் இருக்கு, பார்த்தா ஆள் கொஞ்சம் சிம்பிளா இருக்காரு.
அப்ப என்ன அர்த்தம்? ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க தொட்டதெல்லாமே சக்சஸ் ஆகிறதுக்கும் நீங்க காசு இல்லை அப்படிங்கிற பேச்சே இல்லாத கண்டிஷனும் ஜீவன பங்கமும் உங்களுக்கு கிடையாது. சாப்பாட்டுக்காக அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. கஷ்டம் எவ்வளவு வேணாலும் வரலாம், இந்தியாவுக்கே கூட வரலாம், நாட்டுக்கு உலகத்துக்கே கூட வரலாம், இவர் கஷ்டம் வராது. அப்ப அந்த சுக்கிரன் இந்த ஜாதகத்துல இப்ப என்ன பண்ணுவார்? சுக்கிரனுக்கு அதிபதியா இருக்கிற பட்சத்துல இவர் என்ன பண்ணுவார்? இவரு ஜாதகத்துல குரு சண்டால யோகம் இருக்கிற காரணத்தினால ஒருவேளை குரு எட்டுக்கு போயிட்டாருன்னா காசு வர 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 செலவு பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்ப ரிஷபலக்கணக்காரர்கள் மேக்சிமம் அரசு ஊழியராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொருளாதார கஷ்டம் என்பது வராது. என்ன தொழில் வேணாலும் ஜெயிச்சுட்டே இருப்பாங்க, ஒன்றும் மாற்றம் கிடையாது. அடுத்து மிதுனத்துக்கு போயிடலாம். மிதுனத்துக்கு இந்த உபய லக்னம், அந்த குரு சனி யாருக்கு வேலை செய்யும் அப்படிங்கிற பாயிண்ட் வரும்போது உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த உபய லக்னம் இருக்கான்னு வச்சுக்க, திக்பலம் உபய லக்னம் இருக்கு பாருங்க, அவங்களுக்கு ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். குரு சனி இந்த கிரகமாக இருந்தாலும் உபய லக்னத்துக்கு வேலை செய்யும். அதுக்கு பாதகாதிபதியை கூட ஆகாதவராக கூட ஒருவேளை அந்த யோகி அவயோகி சொல்றீங்க பாருங்க, அந்த பாயிண்ட்டுக்குள்ள போகாம இருந்த பட்சத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக வேலை செய்யும். இப்ப இந்த லக்னம் மிதுன லக்னமா இருக்கு. மிதுன லக்னத்துக்கு ஏழு பத்தாம் வீட்டுக்கு குருவா இருக்கிறாரு. மிதுன லக்னத்துக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு குரு மீனத்துல இருந்திருப்பாரு. எங்க மீன காணாமா அவரு? விஜய் வரலையா? பத்துல குரு இருப்பாரு. அவர் என்ன பண்ணுவாரு? அந்த மிதுன லக்னக்காரங்க, அதாவது மிதுன ராசிக்காரங்க அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இன்ன வரைக்குமே சூப்பர் பீரியட் அவங்கள பொறுத்தாங்க. வாழ்க்கையில ஜெயிச்சுட்டே இருக்கு. குரு சனி சேர்க்கையார பட்சத்துல நல்ல வருமானமும் விபரீத யார் ராஜயோகம், கெட்டவன் கெட்டடு கெட்டிடும் ராஜயோகம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பைப்பா வந்துகிட்டே இருக்கு அவருக்கு. புரியுதா உங்களுக்கு? மிதுன லக்னக்காரங்களுக்கு குரு சனி சேர்க்கை என்பது அவங்க யோகத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கு. சரி, அதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா சரி, அப்புறம் கடகத்துக்கு போயிடலாம். இப்ப கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல ஏழாம் வீட்டுக்கு சனி, அவரு சந்திரன் அங்க இருக்கார், சந்திரன் சனியுடைய சாரத்துல இருக்கிறார். இப்ப ஏழாம் பாவங்கிறது உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் சொல்லலாம், நட்பு சொல்லலாம், பார்ட்னர் சொல்லலாம். ஏழாம் பாவங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனைவியை சொல்லலாம் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும். அப்ப இந்த கடகலக்கிறது சந்திரன், இந்த கடகலக்கணத்துக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதி சந்திரன், சாரி க கடகராசிக்கு ஏழுல சனி இருக்கிறாரு, அல்லது குரு சனியோட சேர்ந்திருக்கிறாருன்னு வச்சுக்க. என்ன பண்ணுவார் அவரு? கடகராசி கடகலக்கணக்காரங்க யாரா இருந்தாலும் குரு சனி சேர்க்கையா இருந்தால் அவங்க அப்பாவுக்கும் அவங்க பாட்டனுக்கும் ரெண்டு தாரமா இருக்கும். அது போகக்கூடாது, அதுக்காக போறது கப்பல் அது பேச
வந்தது.
ஆ வாத்தியார் இங்க இருக்காருங்க, அவர் கடகலக்கணக்காரர் சும்மா இருக்காரு, நீங்க போட்டு போட்டு விட்டு கம்முனு.
இன்னொரு சொல்ல அதாவது கடக லக்னம் அல்லது கடக ராசியா இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு சனி சேர்க்கையா இருக்கிற பட்சத்துல அது ஏன் எப்படி எப்படி வந்துச்சு? ஒன்பதாம் பாவம், ஒன்பதாம் பாவாதிபதி குரு. அங்கே கடக லக்னத்துக்கு ஒன்பது குரு காட்டியா அந்த சனி சேர்க்கையா இருக்கிற பட்சத்துல அவங்க அப்பாவுக்கும் அவங்க பாட்டனுக்கும் இருதார தோஷம் ஏற்படும் அப்படிங்கிறார். இது காரணம். இவர் என்ன சொல்றாரு ஜீவா, இவருக்கே ரெண்டு தாரம் வந்திருக்கேங்கிறார் சார்.
சனி லக்னம் ஏழு
ஆ ஆ சார் இல்ல இல்ல அது எங்க இருந்தாலும் எங்க இருந்தாலும் அது பர்டிகுலர் இல்லை, எங்க இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும். அதாவது அந்த இரண்டாம் தாரம் நடப்புக்கு சொல்றேன், இரண்டாம் தாரங்கிறது நீங்க தெரிஞ்சிருக்கலாம் தெரிஞ்சாம இருக்கலாம். அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தாரங்கிறது முறைப்படி தாலி கட்டுறோம், ரெண்டாவது தாரம் இருக்கலாம். இப்போ அந்த பொண்ணு வந்து சேருதுன்னு வச்சுக்க, ஆனா பெண்ணும், ஆணுக்கு பெண் பெண்ணுக்கு ஆணு வந்து சேருதுன்னு வச்சுக்க, அந்த சேரக்கூடிய பொண்ணு ஜாதகத்துலேயே அந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா வேற யாரும் சேர்க்க முடியாது, வேற யாரும் சேராது. அந்த ஃப்ரெண்ட்ஷிப், அந்த ஈக்குவல் ஃப்ரீக்வன்சி இருந்தாதான். இப்போ இவர் மட்டும் தான் தப்பு பண்றான்னு சொல்லக்கூடாது. ஜோதிடம் ஜோதிடம் அப்படிங்கிற பாணியில வரும்போது அது கரெக்ட், தப்பு கிடையாது, அது கரெக்ட் அவர் செய்யறது. இதை வந்து மறுக்கக்கூடாது. சரிங்க பரவாயில்லைங்க, ஓகே பார்த்துச்சு, நிதானமா இருந்துச்சு. அப்போ இருதார தோஷம்ங்கிறது அங்கே காட்டுது உங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி கடக லக்னத்துக்கு சனி வந்து இப்போ எழுபத்தி ரெண்டுல பிறந்தவங்களுக்கு சனி வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருப்பார். எங்க இருப்பார்? ரிஷபத்துல இருப்பார். ரிஷபத்தில் இருக்கிறாரா? ரிஷபத்தில் இருக்கிற சனி ஒருவேளை கன்னி லக்னமா இருக்குன்னு வச்சுக்க, அவர் மூணாம் வீட்டை பார்ப்பார், மூணாம் வீட்டை பார்ப்பார் இல்லையா? கன்னி லக்னமா இருக்க பட்சத்தில் மூணாம் வீட்டை பார்க்கும். மிதுன லக்னமா இருந்தா ஆறாம் வீட்டை பார்க்கும். இது இவங்களுக்கும் அந்த ஐம்பது நாற்பது வயசுல ஒரு லவ் உருவாகி இன்னொரு தாரம் ஏற்பட்டு போயிடும். ஆமா, அது வந்து கல்யாணத்துக்கு பிற்பாடு பத்து பாஞ்சு வருஷம் கழிச்சு இன்னொரு தாரதோஷம் ஏற்படும். அது தெரிஞ்சிருக்கலாம், தெரியாம இருக்கலாம். இதை வந்து நியதி. இப்ப ஜாதகம் இங்க வரும்போது அதனால அது சரின்னு தான் சொல்லணுமே தவிர அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவன் தலையில அப்படி எழுதிருக்குது, அவன் செய்யறான், அவ்வளவுதான் மேட்டர். அது கரெக்டு தானே ஜோதிடம்? ஜோதிடம் பொய்க்கல இல்ல, நீங்க வேணா பொய் சொல்லலாம், நான் வேணா பொய் சொல்லலாம், சொல்லக்கூடாது. இப்ப மிதுன லக்னத்துக்கு அதே கண்டிஷன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்துக்கு போயிடலாம். சிம்மத்துக்கு போயிட்டீங்கன்னாக்கா இங்க சூரியன் சனி. இப்போ பொருத்தம் பார்க்கும்போது இந்த சிம்ம ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க சமசப்தம ராசின்னு பொதுவாக சொல்றாங்க, எல்லாமே சொல்றாங்க. ஒரு ஏழுக்கு ஏழாவது ராசியா இருக்கிற பட்சத்துல நீங்க பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆனா அதை செய்யக்கூடாத ராசி ஏழுக்கு ஏழு என்னன்னு கேட்டீங்கன்னா இதை வந்து சிம்மத்துக்கும் அந்த கும்பத்துக்கும். இப்போ எப்படி கொடுக்கலாம்? அந்த சிம்மத்துக்கு மகரத்தை கொடுக்கலாம், ஆறு எட்டு கொடுக்கலாம், கொஞ்சம் மறைஞ்சிருக்கிற மாதிரி, நேருக்கு நேரம் இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். இப்போ சிம்ம ராசிக்காரங்க சிம்ம லக்னக்காரங்க யாருக்குமே ஒருவேளை கும்பராசி கும்ப லக்னக்காரங்களுக்கு நேருக்கு நேர் சமசப்தம ராசியா இருக்கிறதுக்காக கல்யாணம் பண்ணக்கூடாது. ஒருவேளை மகர ராசியா இருந்தா அதே சனிதான் அவருக்கும், அவர் கொடுக்கலாம், அது தப்பு கிடையாது, ஒண்ணும் நல்லா இருக்கும் அவங்கள பொறுத்த லைஃப் நல்லா இருக்கும் அவங்கள பொறுத்த வரைக்கும்.
சரி, இப்போ இந்த சிம்ம லக்னம் அல்லது சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த குரு சனி சேர்க்கை எப்படி இருக்கு உங்களை பொறுத்த வரைக்கும்? இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சிம்ம ராசிக்காரங்க கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா டாலரேட்டிங், அதாவது டாமினேஷன் பவர் அவங்ககிட்ட இயற்கையில இருக்கும். சிம்ம ராசி சிம்ம சிம்ம லக்னக்காரங்களுக்கு இயற்கையிலேயே தான் சொல்றது எல்லாமே கேட்கணும், அது முறைப்படி கேட்கணும். அலுவலக ரீதியாவோ அல்லது வேற எதுக்கையோ கேட்பாங்க. ஆனா யாரும் கேட்க மாட்டாங்க. கேட்காத யாரு? யார் பேச்சை இவங்க கேட்பாங்க? சம்சாரத்தை பேச்சு கேட்பாங்க, வேற வழி கிடையாது. யார்கிட்ட அடங்கி போய் ஆகணும்? இவங்க ஒய்ஃப்கிட்ட அடங்கி போய் ஆகணும். அவங்க சொல்றது கேட்டுதான் ஆகணும். ஏன்னா அவங்க தான் மெயின்டெனன்ஸ் பண்ணுவாங்க. ஆயிடுச்சா டைம் கிட்ட இருந்துச்சு. சரி, முடிஞ்சிச்சா? இல்லை, அவ்வளோதான் முடிச்சா. மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம். அடுத்து இவங்களை முடிச்சு பேசுனதுக்கு அப்புறம் மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம். Thank you so much. மறுபடியும் அஞ்சு இலக்கணங்கள் ஐயா கோச்சுக்காதீங்க யூடியூப்காரங்களே, இன்னும் கடைசியில் உங்களுக்கு பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.